அடுத்தது நாம இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம முன்னறிவிப்புகளை கொண்டு போவோம். அதாவது முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் டைரக்டா விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க, நேரடியான பொருள் கொண்ட அந்த விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க, மறைமுகமான பொருள் கொண்ட கோடுவடு முறையில சிம்பாலிசம் முறையிலையும் சொல்லப்பட்ட விஷயங்களும் இருக்கு. இரண்டு விதமான விஷயங்களாகவும் முன்னறிவிப்பு பார்த்துக்கலாம். ஆனாலும் பெரும்பான்மையான முன்னறிவிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா கோடுவடு முறையில தான் இருக்குது. அதுக்கு சில உதாரணங்கள் பாருங்க. உதாரணத்துக்கு நேரடியாக வரக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு பாருங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்கள பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு பிறகு முதலில் என்னை வந்து சந்திப்பது நீ தான், என் குடும்பத்திலிருந்து நீ தான் வந்து சந்திப்ப அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முன்னறிவிப்பு செய்றாங்க. இது புகாரில 4433வது ஹதீஸா பார்க்கலாம். ஸோ இதுல டைரக்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்களா? இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா சஹாபாக்கள் மத்தியிலேயே பல தரத்துல வந்து மனிதர்கள் இருந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எல்லாரும் வந்து சஹாபாக்கள்ல சம அளவுல இருக்கல, ஆற்றல்லையும் திறமைகள்லையும் பாத்தீங்கன்னா. உதாரணத்துக்கு நம்ம அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மை நான் பலவீனமானவராகவே காண்கிறேன், எனக்கு விரும்புவதையே உமக்கும் காண்கிறேன், எனவே இருவருக்கு கூட நீர் தலைமை ஏற்று விடாதீர், அனாதையின் சொத்துக்கு நீர் பொறுப்பேற்று விடாதீர் என்று சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லீம்ல 3730வது ஹதீஸா சொல்றாங்க. அப்போ இவர் வந்து அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அளவுக்கும் திறமையான இவர் கிடையாது. ஆனாலும் இவர் வந்து இந்த அல்லாஹ் கொடுத்த ஆற்றல் அவ்வளவுதான். ஆனா அதை கொண்டும் அவர் வந்து அல்லாஹ்விடத்துல உயர்ந்த கூலியை வந்து பெற முடியும். ஸோ அல்லாஹ் யார் யாருக்கு எவ்வளவு ஆற்றல் கொடுத்துருக்கிறானோ அதற்கேற்ப அவங்கவுங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத இங்க மேட்டரை நம்ம சொல்லமே தவிர, புரியாதவங்கெல்லாம் முட்டாள்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து அறிவு இல்லை, நாங்க தான் அறிவுல மேம்பட்டுட்டோங்க அப்படிங்கிற அர்த்தத்துல தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்காதீங்க. சிந்திக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய மக்கள் சிந்திங்க அப்படிங்கிறத நாம கோரிக்கை வைக்கிறோம். இதெல்லாம் ஒரு அடிப்படையான விஷயங்கள், இதெல்லாம் மனசுல பதிவு வச்சு.